அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். 2024 வருடம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதத்தை கடந்து 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஒரு 4 மாத காலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5 வருடமாக கண்டகத்தில் 7வது வீட்டில் சனி, அப்புறம் அஷ்டம சனி. 7வது வீட்டிலே சனி பகவான் வந்தால் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கஷ்டங்கள் வரும். அது நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில், வாழ்க்கை துணை வழியில் கழுத்தை பிடித்து நெரிக்கிற அளவுக்கு கஷ்டங்கள் வரும். அதே அஷ்டம சனி அப்படின்னா உடலில் வந்து உயிர் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி எல்லா வழியிலும் அவஸ்தைகளை கொடுத்து விடும். 2023 வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜனவரி மாதம் 17ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். தற்போது வந்து ஒரு 20 மாத காலமாக மிதுன ராசிக்கு பாக்கியத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி மீண்டும் நடப்பது போல் தான் இருக்கும். அஷ்டமச்சனி அப்படின்னா கடன் காட்சி, நோய் நொடி தொந்தரவு, ஒருத்தருக்கு நோய் விட்டால் இன்னொருத்தருக்கு நோய் வர மாதிரி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, தேவையில்லாத விரைய செலவுகள், வீண் விவாதம், எகடாவடம், இப்படி வந்து உங்களுடைய மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை மிதுன ராசி என்பதற்கு ஒரு தொந்தரவை தான் காட்டும். மிதுன ராசிக்கு 7க்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் 12ஆம் வீட்டில் குரு வரும்போது பணப்பிரச்சனை தான் ஏற்படும். நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வேலை தொழில் நல்ல நிலையில் சென்று கொண்டிருந்தாலும் பண வரத்து குறைவாக தான் இருக்கும்.
ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் ஜென்ம ராசிக்கு செவ்வாய் வருகிறார். ஆறுக்குடையவர் ஜென்ம ராசிக்கு வரும்போது மிதுன ராசி அன்பர்கள் சகோதர சகோதரிகளிடம், உடன் பிறந்தவரிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்துங்க. ஆறுக்குடையவர் ஜென்ம ராசிக்கு வரும்போது மிதுன ராசி அன்பர்கள் கடன் காட்சி தொந்தரவு இல்லாமல் பார்த்துங்க. ஒரு சிலர் கடன் காட்சி வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதனாலேயே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலையெல்லாம் வரும். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வருகிறார். இப்போ மிதுன ராசிக்கு சனி பகவான் யார் என்றால் அஷ்டம பாக்கியாதிபதியாக சனி பகவான் வருகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு முடிஞ்ச வரை நீங்கள் சுமக்கும் வரை கடன் கஷ்டம், வழக்கு வில்லங்கம், அசிங்கம் அகுமானம் அவஸ்தைகளை கொடுத்து அதன் பிறகுதான் பாக்கியத்தை சனி பகவான் கொடுப்பார். ஏற்கனவே உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கும். 7வது வீட்டிலும் 8வது வீட்டிலும் சனி பகவான் வரும்போது என்னத்தை கொடுத்தார், நீங்கள் என்ன அனுபவம் பெற்றீர்கள் அப்படின்னு நன்றாக உங்களுக்கு தெரியும். சனி பகவான் பாக்கியத்திலே கடந்த 20 மாதமாக சஞ்சாரம் செய்யும்போது தந்தை தந்தை வழி உறவுகளிடம் ஓரளவு ஒத்தாசை உண்டு. சில பேர் தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஒரு சிலருக்கு தந்தை சொத்துக்கள் வழியில் புதிதாக அண்ணன் தம்பிகளிடம் சொத்து பாக பிரிவினையில் கோர்ட்டில் போய் கேஸு போடுற நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். மிதுன ராசி என்பர்கள் சொத்து வழியில் இந்த வம்பு வழக்குகளை சந்திக்காதவர்கள் பெரும்பாலும் குறைவுதான். மிதுன ராசிக்கு அஷ்டம பாக்கியாதிபதியாக சனி பகவான் வரும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன் 7 7 ஜென்மமாக மிதுன ராசி என்பவர்களை தொடரக்கூடிய ஒரு சாபம். தாத்தா அப்பாவை சாபம் விடுவார், அப்பா பேரனை சாபம் விடுவார். ஒருவரை மாற்றி ஒருவர் வாழையடி வாழையாக சாபம் விட்டு கொண்டே வருவார்கள். இப்படி சாபம் விட்டு கொண்டே வந்தால் எப்படி மிதுன ராசி என்பவர்களுக்கு கஷ்டங்கள் குறையும்? இதான் அடிப்படை விஷயம். உங்களுக்கு மென்மேலும் கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே தான் போகும். தந்தை தாத்தா 7 7 ஜென்மமாக அவர்களுடைய சாபத்தையே உங்களால் குறைக்க முடியாது. தந்தை தாத்தா வழி உறவுகள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு பலம் குறைந்தே தான் தீரும்.
அப்பா வந்து ஒற்றுமையாக இருக்க மாட்டார். தாத்தா அப்பா சம்பாதித்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து நிலையாக நிம்மதியை கொடுக்காது. அதே மாதிரி மாமன் மச்சான் வழியிலும் பலம் குறைவான ஒரு அமைப்பு தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு. கல்யாணம் பண்ண வழியில் மாமா மச்சான்களிடம் உங்கள் வாழ்நாளில் ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சனை வரும். மிதுன ராசி என்பர்கள் இளம் வயது முதலே தானே தன்னுடைய கையை ஓண்டி கரணம் போட்டு முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு. அந்த அளவு உங்களுக்கு மன தைரியம், உடல் தைரியத்தை உங்களுடைய ராசியே கொடுக்கிறது. மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது அந்த 4 மாத காலம் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு சனி பகவான் வருவதற்கு முன்னாடி அந்த 4 மாத காலம் தந்தை தந்தை வழி உறவுகளுடன் நல்ல ஒற்றுமை அந்நிய வன்னியம் மேலோங்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை, அந்த சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடன் கட்டி சொத்து பத்திரங்களை திரும்ப வாங்கிடக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் இரண்டாவது வீட்டிற்கு வருவார். செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை சனி பகவான் மேல் விழும். தந்தை தந்தை வழி சொத்துக்கள் மூலம் இருந்து வந்த அந்த சட்ட சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்புண்டு. ஒன்பதாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது அவர் வந்து குரு நட்சத்திரத்திற்கு வந்து விடுவார். மாம மச்சான்கள் வழியில் மிகுந்த கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து ஒருவரை மாற்றி ஒருவர், அம்மாவுக்கோ பிள்ளைக்கோ மனைவிக்கோ உங்களுக்கோ ஒருவரை மாற்றி ஒருவருக்கு நோய் நொடி தொந்தரவு, உடல் உபாதைகள், அதன் மூலம் மருத்துவ செலவு, பொருள் இழப்புலாம் ஏற்படும். சனி பகவான் வந்து அஷ்டமத்திலிருந்து பாக்கியத்திற்கு வரும்போது பாக்கியத்திலேயும் 50% தொந்தரவுகளை தான் கொடுப்பார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் நீங்கள் உடல் அலைச்சல் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே 12ஆம் வீட்டில் குரு வரும்போது எவ்வளவுதான் ஓடி ஆடி சம்பாதித்தாலும் ஒட்டுறது தான் ஒட்டும். ஆனால் வந்து பெரிய அளவு கடன் வாங்காமல் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழுங்க. நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் கருத்தாக கவனமாக அதையே வந்து பாடுபட்டு உழைத்து கொண்டிருங்க. மிதுன ராசி என்பதற்கு உங்களுடைய உழைப்பின் மூலம்தான் நீங்கள் வருமானம் பெற முடியும். ஏன்னா 10வது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே 10வது வீட்டிலே ராகு வரும்போது அது வந்து பாதை மாறிய பயணங்களை ஏற்படுத்தி விடுவார். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். தொழில் வேலையில் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கும். மிதுன ராசிக்கு 4வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். சுக கேடு தான் ஏற்படும். உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். வீடு, மனை, நிலம், சொத்து பத்து வழியில் பக்கத்து காடு, பக்கத்து நிலத்துக்காடிடம் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், சட்ட சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. பெரிய அளவு சொத்துக்கள் மூலமோ வண்டி வாகனங்கள் மூலமோ கடன் வாங்கி கஷ்டப்படாமல் மிதுன ராசி என்பவர்கள் பார்த்து கொண்டீர்கள் என்றாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து உயர்ந்து விடலாம். எடுத்த உடனே கடன் வாங்கலாம், கடன் வாங்கி வண்டி வாங்கி தொழில் தொடங்கலாம் அப்படின்னு கடன் வாங்குகிற எண்ணத்தை மிதுன ராசி என்பவர்கள் தவிர்த்து விடுங்க. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து 10வது வீட்டை நோக்கி வரும்போது இப்போ வந்து அந்த எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும். கடன் வாங்கி புதிய வியாபாரம், புதிய தொழில், வண்டி வாகனமெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து முதலாளியாகலாம் அப்படின்ற எண்ணம் வரும். கடன் வாங்கி தொழில் தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. சனி பகவான் பாக்கியத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது அவர் வந்து குருபகவான் நட்சத்திரத்தில் வருகிறார். குருபகவான் வந்து உங்களுக்கு விரயத்தில் அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசி என்பவர்கள் இந்த கடன் காட்சி தொந்தரவு இல்லாமல் உங்களுடைய கையிருப்பை பொறுத்து உங்கள் தொழில் வேலையை முன்னேற்றி கொள்ளலாம். குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது சகல விதமான பாக்கியங்கள் மிதுன ராசி என்பவர்களுக்கு வரும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், வேலை, தொழில், நல்ல வருமானங்கள்லாம் வரும். நற்பலன்களை வந்து கூடக்கூடிய ஒரு நேரமாக 2024 வருடம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி என்பவர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி அடைந்து சகல பாக்கியங்களையும் கொடுக்க போகிறார். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.